ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லையே, ஒரு வளர்ச்சியே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க ஏங்கி தவித்து கொண்டு இருக்கீங்க இல்லையா? இந்த நாள்ல ஆண்டவர் ஒரு பயங்கரமான வளர்ச்சியை உங்களுடைய குடும்பத்திற்காய் ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய தொழிலிலே ஆண்டவர் இந்த நாளிலே செயல்படுத்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர் தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில என்னுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு உயர்வு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க ஏங்கி தவிக்கீங்களா? நான் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே வர மாட்டேங்கிறதே, நான் எவ்வளோ பிரயாசப்படுகிறேன், எவ்வளோலாம் வேலை செஞ்சு பார்க்குறேன், அதுல ஒரு முன்னேற்றமே இல்லையே, நான் எவ்வளோ ஜெபித்து பார்க்கிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லையே, இந்த நாட்கள்ல குடும்பத்திலும் ஒரு வளர்ச்சி இல்லையே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்கி தவித்து கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னுடைய குடும்பத்துல, உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உன்னுடைய வாழ்க்கையில, உன்னுடைய தொழிலில ஒரு பயங்கரமான வளர்ச்சியை நான் உனக்கு கொடுக்க போறேன். தாவீது வர வர விருத்தி அடைந்தது போல ஒரு உயர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. ஒரு பயங்கரமான ஒரு ஆசீர்வாதம் இந்த நாளில் உங்களுடைய குடும்பத்திற்காய் கடந்து வரப்போகிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ தவித்து கொண்டு இருக்கிற காரியத்துல, இது எப்படி நடக்குமோ என்று சொல்லி நீ தவிக்கிற காரியத்துல ஒரு வளர்ச்சியை நீ பார்க்க போற, ஒரு மகிழ்ச்சியை நீ பார்க்க போற. இந்த நாள்ல ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறாரு. ஏன்னா சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறாரு. அதனால இந்த நாள்ல நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்துல பயங்கரமான ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வீங்க. நீங்க கவலைப்படாதீங்க. இந்த நாள்ல கவலைப்படுறதுனால ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ உங்களால முடியாது. இந்த நாட்ல ஒரு பயங்கரமான வளர்ச்சி இந்த நாளிலிருந்து உங்களுடைய குடும்பத்தில உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்து வருகிறத அந்நிய கண்கள் எல்லாம் உங்களுடைய கண்கள் காணப்போகிறது. எப்ப நான் முன்னேறுவேன் அப்படின்னு சொல்லி நினைக்கீங்க இல்லையா? அந்த முன்னேற்றத்தின் பாதை ஒரு வாசல் உங்களுக்காய் திறக்கப்படுகிறது. கலங்காதீங்க. ஏன்னா ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறபடியினால ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினால் தாவீதோடு இருந்தது போல இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் ஒரு பயங்கரமான வளர்ச்சியை, ஒரு உயர்வை கொடுத்து, ஒரு விருத்தியை கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய கரந்தோட வல்லமை, உம்முடைய அபிஷேக வல்லமை எங்கள் மத்தியில கடந்து வரட்டும் ஆண்டவரே. இந்த நாளில தாவீதோடு இருந்தது போல ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் இருந்து ஆண்டவரே நாளுக்கு நாள் ஒரு விருத்தியை, நாளுக்கு நாள் ஒரு வளர்ச்சியை கொடுத்து ஆண்டவரே இவர்களை நீர் கனப்படுத்துவீராக. ஆண்டவரே கனவீனமான பாத்திரங்கள் நாங்கள் ஆண்டவரே எங்களை கனமுள்ள பாத்திரமாய் மாற்றுவது உம்முடைய கரத்திலிருந்து வெளிப்பட வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே தாவீதுக்கு வெளிப்படுத்தினீரே, அது போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட காரியங்களை சம்பவிக்க பண்ணி ஒரு வளர்ச்சியை கொடுத்து ஒரு உயர்வை கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.